ஜெயிலர் இவங்க கதையை கேட்டு மன உடைஞ்சு போன அந்த ஜெயிலர் என்ன பண்றாருன்னா, ஏமா நீங்க வந்து மெடிக்கல் படிச்சிருக்கிறீங்க, நீங்க ஒரு நர்ஸ், நீங்க ஏன் அவனுக்கு ஒரு மயக்க மருந்து கொடுத்து அவங்கிட்ட இருக்கிற உங்க பாஸ்போர்ட் உங்க டாக்குமெண்ட் எல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்க உங்க கண்ட்ரிக்கு நீங்க போயிடக்கூடாது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. ஸோ நீங்க இன்ஜெக்ஷன் போட்டீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு நீங்க சவுதி வழியா உங்க பாஸ்போர்ட்டை வச்சு நீங்க வெளியே வந்து உங்க கண்ட்ரிக்கு நீங்க ஈஸியா தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. ஏன்னா அப்போ அந்த யமன் நாட்டில் உள்நாட்டு போராட்டம் நிறைய நடந்துட்டு இருக்குல்ல, பொலிட்டிக்ஸ் இஷ்யூ நிறைய போயிட்டு இருக்குது. அப்போ அந்த டைம்ல இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்துருக்கிறாரு அந்த ஜெயிலர். ஸோ அந்த மயக்க மருந்து கொடுத்த உடனே அங்கே தான் அவங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சது. இந்த மயக்க மருந்து என்ன இருக்குன்னா அவரோட பாடிக்கு சில கண்டென்ட்ஸ் ஒத்துக்கல. ஸோ இது ஹெவி டோஸ் ஆகி அவர் இறந்து போயிடுறாரு. இறந்து போயிட்ட உடனே இந்த நிமிஷ பிரியாவுக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் அவங்க உடனே பயந்து போயிட்டு நான் இதை தெரிஞ்சு